இல்லைங்க, ஏதோ போன போட்டோம். உங்க அம்மா சோக கதையெல்லாம் கேட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா இங்க வந்தாலும் உங்க அம்மாக்கு எவ்வளவு திமிரு இருக்குதுன்னு தெரியுதுங்க.
கதிரவா
ஆமா ஆமா, ஆனா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
தம்பி, கதிரவா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் இருக்கு உங்க வீடு?
அம்மா, அது மட்டும் கிடையாது அம்மா, தன்னந்தனிமையிலே ஒருவர் சாக துணிந்தார். அவரை அழைத்து வந்திருக்கிறேன் நமது இல்லத்திற்கு.
அப்படியா?
ஆமா
அடுத்து வாப்பா.
ஐயா,
கதிரவா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் இருக்கு தெரியவில்லையே.
ஐயா, இதுதான் எங்களுடைய குடிசை.
அப்பா, இதுதான் உங்கள் குடிசையா?
ஆமா,
ஆமா, உன் தாயை காட்டுகிற சொன்னா இது
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Cheyyaru Payan YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வரைக்கும் உன் தாய் முகத்தை காட்டவே இல்லையடா.
எட்டு வாடியா ஐயா, இதை நிற்க பார்த்தீங்களா? இவர் தான் தாய்.
எங்கே எங்கே உன் தாய்? எங்கே? இவன் தான் உங்கள் தாயா?
ஆமா,
எந்த பக்கம் முகம் என்றே தெரியவில்லை அப்பா. ஐயோ, எப்படி திரும்பினாலும் காம்பவுண்டு சவுறு மாதிரியே இருக்காளே, இதுதான் உங்க தாயப்பா?
தாத்தா நல்லா பாருங்க எங்க மாமியார் மூஞ்சி.
எங்க அம்மாவை பார்த்து
இவள் தான் உங்க மாமியாரா?
ஆமா
எங்க அம்மாவை பார்த்தா காம்பவுண்ட் சோறு மாதிரி இருக்குதா?
ஆமா, உங்க அம்மா இது வரைக்கும் பிறந்தது சிரிக்கவே இல்லையா?
தாத்தா, கண்ணுக்கிட்ட தெரியல, நான் கட்டெட்டு கண்ணு மேல அடிப்பேன். எங்க மாமியார் நல்லா தென்னும் தெளிவா பாரு.
எங்க அம்மா சிரிச்சா, எங்க அம்மா சிரிச்சா அந்த ஸ்டேஜ் அதிரும்.
ஏன்
அந்த மாதிரி சிரிப்பாங்க, கக்கா புக்கான்னு.
முகத்தை பார்க்கலாம்னு பார்க்கறேன். கனகவல்லி, கனகவல்லி, நீ உயிரோடு இருக்கின்றாயா? கனகவல்லி, நீ இறந்து விட்டாய் என்று காடு மலை அழைத்து சிரித்து வருகிறேன்.
நீங்களும் உயிரோடு தான் இருக்கிறீங்களா?
ஐயோ, நீ இறந்து விட்டாய் என்று இத்தனை ஆண்டுகளாக உன்னை நினைத்து நினைத்து என் மதியா தவித்துக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல கனகவல்லி, அந்த கத்திலை என்னை அடி அடி என்று அடித்து நாடு நகரம் அத்தனை வாங்கிக் கொண்டு என்னை விரட்டி விட்டார் என்று நினைத்தேன். நீ பத்தினிகள் சொன்ன வார்த்தை பலிக்கும் என்பதற்காக நீ அந்த ஒரு வார்த்தை சொன்னாயே, அது பலித்து விடும். கனகவல்லி, கனகவல்லி, என்னை மன்னித்து விடு கனகவல்லி.
எந்திரிங்களத்தான். இப்பொழுதாவது மனம் திறந்து விட்டீர்களே, இப்பொழுது தெரிகிறதா மனைவி கொடுத்த சாபத்தோட வலியோ வேதனை என்னன்னு? அது இப்பயே பாத்தீங்களா?
கனகவல்லி, அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கின்றாய், நான் தான் அதை அறியாமல் பிழை செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடு.
என்ன நடக்குது ரெண்டு பேருக்கா?
என்னப்பா
தாயே, உன்னை நல்லவள் என்று பார்த்தேனே, எவ்வளவு நான் நடக்கிறது இந்த வேலை?
எந்த வேலைப்பா?
நான் வீட்டில் இல்லாத சமயம் இவனை எப்போதெல்லாம் வர வைத்திருக்கிற வீட்டுக்கு என்ன?
அட பாவி, உன் வாய் அழிஞ்சு போவோம். இப்படியாடா பாவி சொல்லுவேன். ஒரு தாயை பார்த்தாரு சொல்ற நாயே,
போது நிறுத்தி. இருவரும் கொஞ்சம் கொலாவிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையிலே என்ன உறவு ஆடுகிறது?
உங்க ரெண்டு பேருக்கு என்ன உறவு இருக்குதோ அதே உறவு தான்ப்பா இங்கேயும்.
அப்போ வீட்டுக்காரங்க வேற ஒரு லவ் பண்ணுவியா?
அட பாவி, உன்னை வளர்த்த மாரி துண்ணு புட்டு தூர மாட்டோம், எதிர் விட்டு மோத மாட்டோம் வளர்ந்துட்டு என்னையடா சந்தேகப்படுறேன். அது யார் தெரியுமா?
யாரு
அவர் தானா உன்னுடைய அப்பா.
அப்பனா?
என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரே அவர் தான்.
கனகவல்லி, யார் இவர்?
இப்பவே சாவச்சிட்ட சொல்ல.
இவர் தான் என்னை காப்பாற்றினார். இவர் யார் சொன்ன?
இவன் தாங்க நம்முடைய மகன்.
நம்முடைய மகனா? நம்முடைய மகனா?
நம்முடைய மகன் தாங்க.
என்னங்க
ஏய், நீ எட்டுவே நில்லு.
யாரு? ஏங்க?
எங்க அம்மா நிறைய சொல்லிக்கிறாங்க, கல்லுக்கு புடவை கட்டிட்டா கூட விட மாட்டாங்க ஒப்பங்காரன்.
ஆமா
அப்படியா?
அது சொல்லி நீ தூரமே வந்து சொல்லு.
கனகவல்லி, இவர் தான் நம்முடைய மகன் என்று சொன்னாய்.
ஐயோ, நான் தூரமா இருக்கிறேங்க.
ஆமா,
பக்கத்தில் இருக்கிறார் யாருமா?
அவதாங்க மருமகன்.
என்ன நம்முடைய மருமகனா? மருமகனே, மருமகனே!
என்னங்க நல்ல ஒரு பழமொழி சொல்லிக்கிறாங்க.
ஈராயிரம் பாரு அப்படியே.
என்ன
என்னத்தான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது புத்தி வாழை கலப்பி உன்ன போகுமா?
அப்பனும் புள்ளி அதே வேலைதாம்மா.
அந்த மாதிரி புத்தி பாருங்க.
கனகவல்லி, நீண்ட நாளுக்கு பிறகு நாம் இருவரும்.
ஏய், எட்டு போல தகப்பா.
ஆமா
இவ்வளவு நாள் 25 வருஷம் ஆகுது. 25 வருஷம் கழிச்சு என் மனைவி மணியாந்தா நீ கணவாறு கட்டி பிடிச்சிட்டியா?
மகனே, எனக்கு மட்டும் ஆசையா?
என்ன
எனக்கும் தான் இவரை பார்த்தோன்னு இந்தியனை வச்சு சாவடிக்கலான்னு பார்த்தேன்.
பார்த்தேன்.
என்ன பண்றது, உனக்கு அப்பா வேணுமே, அதுக்காகத்தான்ப்பா.
எனக்கு அப்பனே வானா. இவ்வளவு நாளா எப்படி அப்ப இல்லாத வந்தனோ அதே மாதிரி வந்துக்கிறேன். என்ன அந்த ஆளு தான், அந்த ஆளை பார்த்தா அப்படியே சாவச்சுலாமான்னு வருது.
அப்படிலாம் பேசலப்பா. மறப்பதுதான் மனிதரோட குணம்.
எப்ப நீ சொல்ற?
மறப்போம், மன்னிப்போம்.
கனகவல்லி,
என்னங்க
திடீர் என்று அப்பா என்று நினைத்தால் எப்படி ஒற்றுக்கொள்வான்? சிறிய வயதில் இல்லாத அப்பா இப்ப எப்படி கேட்கிறானா?
அப்பா ஒரு கெட்டு துணி வாங்கி கொடுத்துருக்கா.
அண்ணி, ஏய்
அப்பா, நான் அப்பா என்று ஏற்றுக்கொள்ள முடியாது.
என்னப்பா அப்படி சொல்ற? அவர் அப்பாவை ஏத்துக்கப்பா.
ஏற்றுக்க முடியாது.
என்னங்க போனா போகட்டும். என்னோட மாமி அத்தை பாவங்க, அத்தைக்கு மஞ்சள் குங்குமோட இருக்கணும்னாக்கா நம்முடைய மாமா இருந்தாதான், உங்க அப்பா இருந்தாதாங்க.
ரோஜா, உன் சொல்லிற்காக அவன் நான் தந்தையாக ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படி ஆகட்டும்.
எட்டு நின்று பேசுற அப்பா தான்.
கதிரவா, நீ அறியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றாய். நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
யாரு?
நமக்கென்று ஒரு நாடு இருக்கிறது. நம்முடைய நாடு கனகபுரி நாடு. ஏதோ உன் தந்தை செய்த பாவத்தினால் நாட்டை விட்டு வெகு தூரம் வந்து விட்டோம். இப்போ அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இப்போது செல்வோம். அந்த கச்சிலையை விரட்டி நாட்டை
என்னங்க அந்த கட்டு இந்த ஊர்ல நாறு மட்டை கிழிக்கிற மாதிரி கிழிக்கல.
எவனி உனக்கு கூப்பிட்டா புறப்படுப்பா.
என் பேரு கனகவல்லி கிடையாது.
ஆ,
இந்த நாட்டை மணிமுடி சுட்டி நல்ல முறையில் ஆள வேண்டாம். யார் அவன்?
ஏமா ஏமா தெய்வமே, இங்கதான் இருக்கிறியா?
ஆமாண்டா.
அம்மா, உனக்கு மணிமுடி சொல்றதுக்கு நீ வெளிநாட்டுல ஆள் வர வச்சுக்கிறவா?
யார் அது? வரட்டும் பார்க்கலாம்.
வராங்க ஐயா, ஓடியா.
ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
அடியே கத்திரை,
என்னங்க உயிரோடவா இருக்கிறீங்க?
உயிரா தாங்கிக்கிறேன்.
அத்தான்
ஏய் அத்தானா, இத சொல்லி சொல்லியே என்ன எப்படி கவுத்து போயிட்ட?
பரவாயில்லைங்க, திரும்பி வந்துக்கிறீங்களே.
அதனால
நல்லதானா நல்லதானா உடலும் உள்ளமும் நல்லதானா நல்லதானா நல்லதானா.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. நாட்டு பேரு பத்மினி வந்துக்கிறான். டேய், இருந்த நகத்தெல்லாம் நீ வாங்கி எழுதுவீனா? இதுல நான் எங்க நலமா இருப்பான்? ஏய், காவலரே தேசகிட்டா சொல்வதெல்லாம் சத்தியமே.
அவதான் நம்ம குடும்பத்தையே கெடுத்தாலே அவ கையில போய் கட்டி பிடிச்சி இருக்கிறீங்க.
போடு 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 போடு.
கட்டி
ஏண்டி அவளை கட்டி போட்டா நாயாடி உன்னை தேடி வரேன். நாயாடி உன்னை தேடி வரேன்.
அவளுக்கு ஊர் மேல போற.
எட்டு ஓடி, எட்டு ஓடி. ஏய் ஏய் ஏய், என்ன நொண்டியாட்ட மாறுறீங்க?
ஓடுவியா?
அக்கா அக்கா உயிரோட அக்காவா?
ஓடுவியா? என்ன ஏன் செத்து போயிடும் பாத்தியா?
ஆமா, நீங்க உயிரோட இருக்கிறீங்களே, குழந்தை டெலிவரி ஆயிடுச்சா?
குழந்தை பிறந்து அது வளர்ந்துட்டு இருக்குது ஆயா.
ஏ கத்திலை, என் மகனை நீ பார்க்க வேண்டாம், சந்தோஷமா இந்த வராம பாரு.
என்னங்க? ஆ ஓ சித்தியோ மகனே வா.
பாப்பா வழக்கு தப்பா. அவதான் நம்ம குடும்பத்துக்கு எடுத்தாலே அவளை பார்த்து
ஆமா, இது யாரு இது?
ஏய், என்னுடைய மருமகன் மருமகன் மருமகன்.
என்ன மூஞ்சி மூக்குட்டு மூஞ்சி மாதிரி இருக்குது.
ஆமா, இது என்ன பள்ளி மூஞ்சாட்டு இருக்குது
அவதான் நம்ம குடும்பத்தையே கெடுத்தவன்.
ஓ, எல்லாருமே நம்மளாம் ஒரு ஃபேமிலி.
பாத்தியா?
அப்படியா? நாங்க மூவரும் எப்படி பல்காக்கிறோம் பத்தியா? பல்காக்கிற குடும்பத்துக்கு.
ஏங்க அவ பேரு கத்தில, என் பேரு கனகவல்லி. அபிநயா யாரு?
ஏய், அப்படியே தெரியாது உனக்கு.
அபிநயா அபிநயா யாரு?
போடு போடு பாவியா.
ஏய், வீட்டுக்கார அடிக்காதடி. ஏன் அமுல் பேபி
மாட்ட கரடி மெரிக்கிறான் ஆளு.
மாமா அடிக்கிற கைதான் நன்றி.
அவனுக்கு நீட்டுக்காது. ஐயோ,
இனிக்கிறவாயே காக்காக்கா.
ஏய், அடி பாவி, என்னடி வாய்? நிறுத்து. ஏய், நிறுத்து, நிறுத்து. ஏம்மா, பாடிங்க. உன்னை எப்படி எல்லாம் அடிச்சா பாத்துட்டு நிக்கிறியே, போடுறீங்களா?
எப்படிலாம் செய்.
அடி அடி,
நீ அடிக்கிற அடிக்கிற மாதிரி அடி வெத்தலையில் வைத்தடவி மன்னவனே கேட்க வந்து
நீ தான் அடிக்க பாரு, அடி. அக்கா அக்கா
போடு போடு போடு
அக்கா, நீ அடி. வா, ஏன் அங்க போற?
கனகவல்லி, வெத்தல சுண்ணாம்பு தருவோம். போடு போடு.
அச்சிங்கன்றி தான்
அடி வேணாம்னு சொல்ல, ஆனா பார்த்து அடிக்கா. நாளைக்கு இதே குத்து கூட வரும்.
கண்ணை மூடி அடிப்பேன். அடி வெத்தலையில் மைத்தடவி மன்னவனே கேட்க எல்லாமே.
அடி வெத்தலையில் மைதடவி வந்தவாசல் கேட்க வந்த பாக்கியே பொல்லாதி
காலை கொடு, காலை கொடு.
மாப்பிளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டு மனமுடிச்ச தாலி.
காலை கொடு, காலை கொடு.